வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் திருத்தணிகை. ஏது புத்தி ஐயா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இரத்தல் கொலோ எனக்கு இனி தந்தை தாயென்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ சகத்தவர் ஏசலில் படவோ நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடு ஐயா தெரித்தனை தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார் நகைக்குமையா தகப்பன் முன் மைந்தனோடி பாழ்மொழி குரல் ஓலமிட்டிடில் யார் எடுப்பது எனா வெறுத்தழ பார்விடுப்பார்களோ எனக்கிது சிந்தியாதோ ஓத முற்றெழு பால் கொதித்தது போல எட்டிகை நீச முட்டரை ஓட வெட்டிய பானு சத்திகை எங்கள் கோவே ஓத மொய் சடையாட உற்றமர் மான்மழு கரமாட பொற்கழலோசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே மாதினை புனமீதிருக்கும் மைவாழ் விழிகுற மாதினை திருமார்பணைந்த மயூர அற்புத கந்த வேலே மாறன் வெற்றிகொள் பூமுடி குழலார் வியப்புற நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே.